கடவுள் எனும் ஸ்பைடர்மேன் அத்தியாயம் இரண்டு. திண்டுக்கல் ஜிக்கப்பா. நாத்திகர்களிடம் இறை நம்பிக்கையாளர்கள் வைக்கும் முக்கிய கேள்விகளில் ஒன்று, கடவுள் இல்லை என்று சொல்கிறாயே, அவர் இல்லை என்பதை நிரூபிக்க முடியுமா? இது ஒரு சிக்கலான கேள்வி. நாத்திகம் என்பது நம்பிக்கை இல்லை, அது ஒரு அவநம்பிக்கை. அதாவது யாரோ ஒரு விஷயத்தை அறிவிக்கிறார், அதன் மீது அவநம்பிக்கை கொள்கிறோம். அப்போது என்ன நடக்க வேண்டும்? அந்த விஷயத்தை அறிவிப்பவர்தானே அதை நிரூபிக்க முயல வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஜிக்கப்பா என்று ஒரு புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட வீரர் இருந்தார் என்று நான் அறிவிக்கிறேன். என்னது, ஜிக்கப்பாவா? அப்படி யாரையுமே நான் கேள்விப்பட்டதில்லையே என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, முடிந்தால் அப்படி யாரும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டு பார்க்கலாம் என்று நான் சவால் விடுகிறேன். என்ன செய்வீர்கள்? சரியான கேனை பயலாய் இருப்பான் போலிருக்கே என்று தலையில் அடித்துக்கொண்டு இடத்தை காலி செய்து விடுவீர்கள். ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நிரூபிக்க முடியும். காமா கதிர்கள், எக்ஸ்ரே கதிர்கள், அல்ட்ரா வயலட் கதிர்கள், ஹீலியம் வாயு போன்றவை கண்ணுக்கு தெரியாது. அல்ட்ரா சவுண்ட் எனப்படும் மீயொலி காதுக்கு கேட்காது. ஆனால் அவை இருக்கின்றன என்பதை நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், அவற்றின் இருப்பை நிரூபித்திருக்கிறோம். அது எப்படி சாத்தியமானது? அவற்றை அளக்க கருவிகள் இருக்கின்றன. அந்த கதிர்கள், வாயுக்கள், ஒலிகள் போன்றவற்றை வைத்து மானுடம் பயனுள்ள கருவிகள் தயாரித்து வைத்திருக்கிறது. உண்டு என்பதை நிரூபிக்க முயற்சி செய்ய முடியும். இல்லை என்பதை எப்படி நிரூபிப்பது? கிறிஸ்டபர் ஹிச்சின்ஸ் புகழ்பெற்ற நாத்திக சிந்தனையாளர். அவருடைய ஒரு பஞ்ச்லைன் பிரபலமானது. ஆதாரமின்றி சொல்லப்படும் ஒரு விஷயத்தை ஒதுக்கித் தள்ள எந்த ஆதாரமும் தர வேண்டியதில்லை. எனவே இந்த வாதத்தின்படி கடவுள் உண்டு என்பதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் யாரும் தராதவரை அதை மறுதலிக்க எந்த ஆதாரமும் கொடுக்க வேண்டியதில்லைதானே? இருப்பினும் இல்லை என்பதையும் நிரூபிக்க இயலும். மைக்கேல் ஷேர்மர் எனும் வரலாற்று நிபுணர் ஒரு கருத்து பரிசோதனையை முன்வைக்கிறார்.
என் வீட்டின் கீழ்த்தளத்தில் ஒரு டிராகன் இருக்கிறதென்று நான் சொல்கிறேன். நீங்கள் அங்கே நுழைந்தால் எதுவும் காணோம். எங்கே டிராகன் என்று கேட்கிறீர்கள். நான் சொல்கிறேன், அந்த டிராகன் கண்ணுக்கு தென்படாத ஒரு இன்விசிபிள் டிராகன் என்று. சரி என்று நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவை தரையில் கொட்டுகிறீர்கள். ஏனென்றால் அதன் மூலம் அந்த டிராகனின் கால் தடத்தை கண்டறியலாம் என்று. இந்த டிராகன் கால் பதித்து நடக்காது, தரைக்கு கொஞ்சம் மேலேயே மிதக்கும் டிராகன் என்று நான் சொல்கிறேன். சரி என்று நீங்கள் இன்ஃப்ராரெட் ஸ்கேனரை கொண்டு வருகிறீர்கள். அதை வைத்து அதன் உடல் வெப்பநிலையை அறியலாம் என்று. இந்த டிராகன் குளிர் ரத்தம் கொண்டது, எனவே இன்ஃப்ராரெட்டினால் அளக்க இயலாது என்று சொல்கிறேன். சரி, டிராகன் என்றால் நெருப்பை உமிழுமே, அதை வெப்பமானியில் கண்டுபிடிக்கலாமே என்று சொல்கிறீர்கள். இல்லை, இந்த டிராகன் வெறும் காற்றைத்தான் உமிழும் என்று நான் சொல்கிறேன். இப்போது சொல்லுங்கள், கண்ணுக்கு தென்படாத, தரையில் கால் பதிக்காத, இன்ஃப்ராரெட் ஸ்கேனர்களில் சிக்காத வெறும் காற்றை உமிழும் டிராகன் இருக்கிறது என்று சொல்வதற்கும் அந்த அறையில் டிராகனே இல்லை என்று சொல்வதற்கும் என்ன வித்தியாசம்? இதே போன்ற ஒரு வாதத்தை தான் மத நம்பிக்கையாளர்கள் முன்வைக்கிறார்கள். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்பதன் அர்த்தம் அதுதான். இறைவனை காண்பவர்கள் பேச மாட்டார்கள், பேசுபவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள். அந்த மாதிரியான ஒரு காமெடி தான் இந்த கண்டவர் வெண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்பதும். நொபேல் பரிசு பெற்ற Bertrand Russell நவீன காலத்தின் மாபெரும் சிந்தனாவாதிகளில் ஒருவர். இவரிடம் கடவுள் இல்லை என்று நிரூபித்து காட்டச் சொல்கிறார் ஒருவர். அதற்கு ரசல் கொடுத்த விளக்கம் மிக பிரபலமானது. நான் ஒரு நாள் ஒரு விஷயத்தை அறிவிக்கிறேன். பூமிக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் இடையே விண்வெளியில் ஒரு தேநீர் குவளை தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த குவளை இதர கிரகங்களைப் போலவே சூரியனை சுற்றி வருகிறது. ஆனால் அது நமது பூமியின் ரேடியோ டெலஸ்கோப்புகளில் சிக்காது என்கிறேன். என்னையா உளறுகிறாய் என்று யாராவது கேட்டால் அவரிடம், முடிந்தால் அப்படி ஒரு குவளை விண்வெளியில் இல்லவே இல்லை என்று நிரூபித்து காட்டு பார்ப்போம் என்று சொல்வேன். அதற்கு அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? Celestial Teapot அல்லது ரசல்ஸ் டீபாட் என்று இந்த வாதத்துக்கு பெயர். லாஜிக் தியரியிலும் ஸ்கெப்டிசிசம் தியரியிலும் இது அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு அணுகுமுறை. கற்பனையே செய்ய முடியாத விஷயங்களை அறிவியல் கண்டறிந்திருக்கிறது.
பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நடந்த பெரு வெடிப்பின் மூலம் உருவான வெப்பம் இன்று வரை நம்மிடையே இருக்கிறது. அதற்கு அண்ட நுண்ணலை பின்னணி என்று பெயர். அதனை கண்டுபிடித்து அளக்கிறோம். அதை பயன்படுத்தும் கருவிகளும் செய்திருக்கிறோம். நம் சமையலறையில் உள்ள மைக்ரோவேவ் ஸ்டவ் இதன் மூலம் உருவானதுதான். அணுவை பிளந்து அதில் உள்ள துகள்களை கண்டறிந்தோம். பின்னர் அந்த துகள்களையும் பிளந்து குறுந்துகள்களை, குவார்க்ஸை கண்டளந்தோம். பின்னர் அவற்றையும் பிளக்க ஆரம்பித்திருக்கிறோம். யாருமே இதுவரை அறிந்திராத போசான், ஃபெர்மியான் போன்றவற்றை கண்டறிந்திருக்கிறோம். சுமார் நூறு வருடங்கள் போராடி ஈர்ப்பலைகளை கண்டுபிடித்தோம். கடலின் ஆழத்தில் உள்ள எரிமலைகளின் அடியில் அதீத அழுத்தத்திலும் வெப்பத்திலும் வாழ்ந்து வரும் பாக்டீரியாவை கண்டுபிடித்திருக்கிறோம். இன்று உலகில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் ஊற்று கண்ணான ஒரு செல் உயிரினத்தை படம் போட்டு வைத்திருக்கிறோம். இந்த அளவுக்கு மானுட கற்பனைகளிலேயே எட்டாத விஷயங்களை எட்டியிருக்கிறோம். ஆனால் கடவுள் எங்குமே காணோம். அவரை அல்லது அதை கண்ணால் காண இயலாது எனில் அவரை கவனிக்க, பின்தொடர நம்மிடம் இருக்கும் கருவி என்ன? மதம் எதையாவது உருவாக்கி இருக்கிறதா? ஒரு காலத்தில் கடவுள் அனைவரிடமும் தோன்றிக் கொண்டும் வரங்கள் கொடுத்து கொண்டும் சாபங்கள் வழங்கிக் கொண்டும் தான் இருந்தார். கணக்கற்ற தூதர்கள் இறைவனை பார்த்து பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவெனில், கேமரா என்ற ஒன்றை அறிவியல் கண்டுபிடித்த பின்னால் எந்த கடவுளும் தோன்ற காணோம். இப்போதெல்லாம் அசரீரி யாருக்கும் கேட்பதில்லையே என்று ஒருவர் கேட்டார். இப்போது மட்டுமில்லை, அப்போதும் கேட்டதில்லை. அசரீரி கேட்டதெல்லாம் இனிய கற்பனை கதைகள் மட்டுமே. இப்போது சொல்லுங்கள், பிள்ளையார், ராமர், பரமண்டல பரமபிதா, Allah போன்றோருக்கும் நான் குறிப்பிட்ட திண்டுக்கல் ஜிக்கப்பாவுக்கும் இடையில் என்ன வித்தியாசம்?